அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump இந்தியாவிற்கு 50% வரி மற்றும் H-1B விசாவின் கட்டணத்தை உயர்த்தியது. மருந்து பொருட்களுக்கு வரி, ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்கக்கூடாது என இந்தியாவிற்கு எதிரான நகர்வுகளை சமீபத்தில் மேற்கொண்டார். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக அமெரிக்க தயாரிப்புகளை புறக்கணித்து இந்தியாவில் தயாரிக்கப்படும் பொருட்களை பயன்படுத்த வேண்டும் என்ற குரல் எழுந்தது. இதனிடையே மத்திய கல்வி அமைச்சர் DharmendraPradhan இந்தியாவில் தயாரிக்கப்படும் Zoho நிறுவனத்தின் அரட்டை செயலி கட்டணமில்லாமல் எளிமையாக பாதுகாப்பாக உள்ளது. இதனை இந்தியர்கள் பயன்படுத்த முன்வர வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். இதனைத் தொடர்ந்து இந்தியர்கள் பெருமளவில் இந்த செயலியை பயன்படுத்த துவங்கியுள்ளனர். கடந்த 3 நாட்களில் மட்டுமே 3.5 லட்சம் பேர் இந்த செயலியை பதிவிறக்கம் செய்துள்ளனர். இதன் காரணமாக கூகுள் பிளே ஸ்டோரின் சமூக ஊடக பிரிவில் வாட்ஸ்அப், Facebook, Telegram உள்ளிட்ட செயலிகளை முந்தி அரட்டை முதலிடம் பிடித்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் ரயில்வே துறையில் மைக்ரோசாப்ட், கூகுள் உள்ளிட்ட அமெரிக்க நிறுவனங்களின் பிளாட்ஃபார்ம்களை பயன்படுத்துவதற்கு பதிலாக இந்தியாவின் Zoho நிறுவனத்தின் பிளாட்ஃபார்ம்களை பயன்படுத்த உள்ளதாக மத்திய ரயில்வே மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறையின் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அதிரடியாக அறிவித்திருக்கிறார். சென்னையை தலைமையிடமாக கொண்டு ஸ்ரீதர் வேம்புவின் Zoho நிறுவனம் இயங்குகிறது. Zoho நிறுவனம் கடந்த 2021ஆம் ஆண்டில் அரட்டை என்னும் செயலியை வெளியிட்டது. அரட்டை என்னும் மெசேஜிங் செயலி இந்திய மக்களிடையே அதிக கவனம் பெற்று வருகிறது. இந்த செயலி குறித்து சமூக வலைதளங்களில் இப்போது பேசுபொருளாகி இருக்கிறது. கடந்த 2021இல் இந்த செயலியை Zoho தளம் வெளியிட்டது. கடந்த சில ஆண்டுகளாக இந்த செயலி செயல்பாட்டில் இருந்து வரும் நிலையில் கடந்த சில தினங்களாக இந்த செயலியை அதிக அளவில் ஸ்மார்ட் போன் பயனர்கள் டவுன்லோட் செய்து வருகின்றனர். இதன் டவுன்லோடு எண்ணிக்கை இப்போது 100 மடங்கு வேகத்தில் உள்ளது. அதாவது நாள் ஒன்றிற்கு 3000-இலிருந்து 3.5 லட்சமாக டவுன்லோடு எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. மேலும் இந்த செயலி இந்தியாவில் வாட்ஸ்அப் செயலிக்கான மாற்று என்றும் பலர் கருதுகின்றனர். இதன் லோகோ தமிழ் எழுத்தான ஆ என்ற வடிவில் உள்ளது. வழக்கமாக ஒரு மெசேஜிங் செயலியில் பயனருக்கு என்னென்ன தேவையோ அத்தனை அம்சங்களையும் இந்த அரட்டை செயலி கொண்டிருக்கிறது. வீடியோ அழைப்புகள், டெக்ஸ்ட் மெசேஜுகள், லொகேஷன் ஷேரிங், படங்கள் மற்றும் வீடியோக்கள் அனுப்ப ஸ்டோரிஸ் உள்ளிட்ட அம்சங்களை இந்த செயலி கொண்டிருக்கிறது. இதேபோல் ஜிமெயிலுக்கு போட்டியாக Zoho மெயில் சேவையும் வாடிக்கையாளர்களுக்கு ஏற்ற வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே எப்போதும் சுதேசி பொருட்களை மட்டுமே வாங்க வேண்டும் என்று பிரதமர் மோடியின் வேண்டுகோளை ஏற்று நாடு முழுவதும் மக்கள் சோப்பு சீப்பு கண்ணாடி முதல் மின்னஞ்சல், வாட்ஸ்அப் என பரவி வரும் தொழில்நுட்ப சேவைகள் வரை இந்தியாவில் தயாரித்த பொருட்களை வாங்குவதில் தீவிர ஆர்வம் காட்டி வருகின்றனர். கடந்த 7 நாட்களில் Zoho மெயில் 50 லட்சத்திற்கு மேல் பதிவிறக்கம் செய்யப்பட்டு சாதனை படைத்திருக்கிறது. பிற முதலீட்டாளர்கள் நிதியை நிராகரித்து இந்திய கிராமப்புற மேம்பாட்டில் கவனம் செலுத்துவதன் மூலம் உலகத்தரம் வாய்ந்த நிறுவனங்களை வெற்றிகரமாக கட்டமைக்க முடியும் என்பதை தமிழர் SridharVembu நிரூபித்து வருகிறார் என்று பொருளாதார வல்லுநர்கள் பாராட்டுகின்றனர்.